ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நேரமே கிளம்பி கோயம்புத்தூர் வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதோட பாப்பாங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபன் மாலில் தான் இருக்கிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் கிட்ட இங்கே இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு இது எத்தனாவது ஐஸ்கிரீம் உள்ளே போகுதுன்னே தெரில, அந்தளவுக்கு உள்ளே போயிட்டு இருந்துச்சு. பாப்பா வச்சுக்கிட்டு ஒரு மூணு மணி நேரம் கிட்ட இவ்வளோ பெரிய மாலில் இருக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை. ஏன்னா அவளுக்கு எதை பார்த்தாலுமே ஆச்சரியமாக தான் இருக்கும். அங்கே போகணும், இங்கே போகணும், அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துருதுருன்னு ஓடிட்டே தான் இருப்பாள். நம்மளும் கூடவே ஓடுற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி தான், நேரம் போனதே தெரியல. எப்போவுமே பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னா போத்தீஸு, கணபதி இந்த மாதிரி தான் போய் எடுக்கிறது உண்டு. இன்றைக்கி வந்து வரமகாலட்சுமி வந்திருந்தோம். போன டைம் சேலை எடுக்க இங்கே வந்திருந்த போதே பார்த்திங்கன்னா சோலி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுட்டு போயிருந்தோம். நாங்கள் பார்த்தது பார்த்திங்கன்னா இந்த கலர் தான் பார்த்துருந்தோம். அப்புறம் பாப்பாங்களை கூட்டிகிட்டு வந்து வச்சு பார்த்து எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும் அப்படின்ட்டு அன்றைக்கி எடுக்காமல் போயிருந்தோம். அதான் இன்றைக்கி பாப்பாங்களோடய வந்திருந்தோம். அந்த நம்ம பார்த்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த கலர் இல்லை. அதே இதில் வந்து கலர் சேஞ்சாக இந்த கலர் தான் இருந்துச்சு. இந்த கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம காலையில் முகூர்த்த டைமில் கட்டுறோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் பிரைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஹர்னிதாவுக்கு எப்போ நம்ம ட்ரெஸ் எடுக்க வந்தாலுமே பார்த்திங்கன்னா அவளுக்கு இந்த மாதிரி சோலி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அவளுக்கு செட்டே ஆகாது. கொஞ்சம் வெஸ்டர்ன் டைப் அப்படின்னா அவளுக்கு போட்டோன்னே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அவளுக்கும் பிடிக்கும். லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் தான் எடுத்து வச்சுருந்தோம். எடுத்து பார்க்கும்போது வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலுமே ஹர்னிதாவுக்கு அந்த அளவுக்கு அவளுக்கு இஷ்டப்படல. ஏதோ நம்ம சொல்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறா. அடுத்து வந்து நம்ம கௌசிக்கு தான் பார்த்துட்டு இருந்தோம். கௌசிகாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப தேடி எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு இருக்காது. ஏதோ ஒன்றை பார்த்தோமா செலக்ட் பண்ணோமா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஹர்னிதாவுக்கு பார்த்துட்ருக்கலே பார்த்தீங்கன்னா கௌசியா ஒன்று எடுத்து வச்சுருந்தா, இதுவே போதும்னு சொல்லிட்டு ஒன்று தான் எடுத்தா. அது ஒன்றை வந்து கட்டி பார்க்கும்போது அதுவே ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்காது. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறதெல்லாம் கொஞ்சம் செலக்டிவாக வச்சுருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி.
கல்யாணத்துக்கே ஒரு பத்து நாள் இருக்குதான் அந்த ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்குள்ளே ஸ்டிச் பண்ணி கிடைக்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். ப்ளைனாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒர்க்கு வச்சு தைச்சி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுவே கொஞ்சம் டிசைன்ஸு அந்த மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏதாவது சின்னதாக பேட்டர்ன் வச்சு தைச்சி போட்டால் கூட நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். அதோட இந்த நாலஞ்சு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா கௌசிக்கும் ஹர்னிதாவுக்கும் தனித்தனியாக எடுக்கணும்னு தான் பார்த்து தேடி தேடி பார்த்து செலக்ட் பண்ணி வைப்போம். ஆனால் எப்படி தான் வந்து ஒரே மாதிரி அமையும் தெரில. லாஸ்ட்டாக வந்து ஒரே மாதிரி எடுக்கிற மாதிரி தான் வந்துடும். இன்றைக்கி அது மாதிரி தான் ரொம்ப நேரம் ஹர்னிதாவுக்கு தேடி எடுத்து ஒன்று வச்சுருந்தோம். இப்போ அவங்க அக்காவுக்கு ஒன்று கட்டி விட்டு பார்த்தோம் இல்லையா, அதை பார்த்தோன்னே இதே மாதிரி எனக்கும் வேணும், கலர் சேஞ்ச் இருந்தால் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அதையும் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சரி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி எடுத்துடலாமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடாகவும் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. சல்வார் செட்லேருந்து எல்லாமே கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாமே ஒன்று ஒன்றா வச்சு பார்த்துட்டு இருந்தோம். எது நல்லா இருக்குதோ அதை எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், பாப்பாவங்களுக்கு எடுக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அங்கேருந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன கேட்குறோமோ எடுத்து காமிச்சிட்டு அப்புறம் கட்டி காமிச்சு இதை எடுங்க அதை எடுங்கன்னு சொல்லி அவங்களோட ஐடியாஸும் நிறைய கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக வரையில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு வந்தோம். இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்ருக்குறோம். அப்படிங்கிறனால வந்து சரி டின்னராவது வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்ததே கொஞ்சம் லேட்டு தான், இருந்தாலுமே டக்குன்னு செய்கிற மாதிரியான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம காய்கள்லாம் கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு தான் டைம் எடுக்கும். குடமிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த டைமை விட நம்ம செய்யறது வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். அதில் வந்து வெள்ளைப்பூடு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி அது கொஞ்சம் சேர்த்தாச்சு. யாருக்கெல்லாம் குடமிளகாய் வந்து ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு வந்து இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் வந்து முன்னாடியே சேர்த்தாச்சு. அது வந்து ஒரு பத்து செகண்ட் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாய் சேர்த்துக்கலாம். கேப்சிகம் பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்கிடக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது வந்து பல்லில் தட்டுப்படுற மாதிரி வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எந்த ரெசிபியாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிடிக்கும். அதனால தக்காளி வந்து ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்குவேன். இன்றைக்கி அப்படி தான் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன்.
கேப்சிகம் வதங்கிட்டு இருக்கிற டைம்லேயே பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துக்கிறோம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். இது கூட பார்த்திங்கன்னா நான் பன்னீர் சேர்த்துக்க போகிறேன். பன்னீர் இல்லை அப்படின்னா நம்ம முட்டை கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடி வகைகள்லாம் சேர்த்துக்க போகிறோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம கரம் மசாலா இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் தூவி விட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா பன்னீர் மட்டும் இல்லாமல் சோயா சேர்த்துக்கலாம், அப்புறம் காளான் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி நம்ம சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக மசாலா டைப்பில் வச்சுருக்கிறேன். இதுவே வந்து கொஞ்சம் கிரேவியாட்டவும் வைக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை கட் பண்ணி போட்டு நம்ம இறக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பரான பன்னீர் மசாலா ரெடி. Chappathi நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா மாவில் வந்து வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா பெசரிட்டு அதிலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வாக்கில் எண்ணெய் சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிடுறது. அப்போ அந்த சுடு தண்ணியும் எண்ணெயும் சேரும்போது பார்த்திங்கன்னா அந்த மாவு நல்லா சாஃப்டாக வரும். அதை வந்து ஒரு ஈர துணியை, காட்டன் துணியை வந்து நனைச்சி நல்லா பிழிஞ்சிட்டு அதை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு ட்ரை ஆகாமல் நல்லா பதமாக இருக்கும். அதில் Chappathi செஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். எல்லா சப்பாத்தியுமே செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு Chappathi அந்த சூட்டோடு அந்த கல்லில் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும்ல. அந்த சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் போட்டி ஜாஸ்தியாக இருக்கும், எனக்கு வேணும் உனக்கு வேணும்ன்ட்டு.
ஹாய், நானும் Chappathi செய்கிறேன்.
அவ்வளோதான், வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்க. நீ நானும் பாப்பாவும் சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் சொல்லிக்கிறேன். Bye friends.